ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது கொத்து கொத்தா கோவக்காய் பொரியல். அதுவும் எள்ளு போட்டு ஆந்திரா ஸ்பெஷல் பொரியலுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. வய வயிற்றுக்கும் சரி உடம்புக்கும் சரி ரொம்ப ரொம்ப நல்லது செய்யக்கூடிய இந்த கோவக்காயில் சில வெரைட்டிஸ் தான் நம்ம செய்வோம். பொரியல் செய்வோம், இல்லை காரக்குழம்பு வைப்போம். ஆனால் இந்த பொரியல் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கும் வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். அதுவும் இல்லாமல் இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி குயிக்காகவும் செஞ்சுக்கலாம். அது மாதிரி ஒரு சுவையான பொரியல் டக்குன்னு செய்யறதுக்கு வந்து பார்க்கலாங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல ஒரு சத்தான ஒரு வெஜிடபிளில் ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். இது சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், சப்பாத்தி அது மாதிரி தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், ஆனால் குவிக்காகவும் செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், கோவக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்குது. இது மாதிரி கொத்து கொத்தாக கட் பண்ணிக்கணும். பாருங்க, நல்லா இது மாதிரி நமக்கு முக்கால்வாசி வரைக்கும் கீரல் போட்டு இது மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து ஒரு விழுதுக்கு நம்ம அரைச்சிக்கணும். அதுக்கு என்ன வறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வெறும் பேன் தான் வச்சிருக்கேன். இந்த பேன்ல ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தனியா, இந்த தனியாவோட பாருங்க ஒரு சி பட்டை கொஞ்சம், லவங்கம் ஒரு நாலு, ஒரே ஒரு ஏலக்காய், இதை போட்டு நம்ம ஃபர்ஸ்ட் வறுத்துக்கணும். இதோட ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். ஒரு நிமிஷம் இது வறுபட்டதுமே நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இதோட ஜீரகம் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. இப்போ நான் அனல் வந்து கம்மி வச்சு தான் வறுக்கிறேன். அதுவும் எண்ணெய் எல்லாம் எதுவும் விடலை. இது சூடாகும் போது இதோட இப்போ வெள்ளை எள்ளு ஒரு நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது பேரே வந்து கோவக்காய் எள்ளு பொரியல் அப்படிங்கிறது தான் சொல்லுவோம். இது ஆந்திரா டிஷ்ஷுங்கிறதால எள்ளு வந்து அவங்க ரொம்பவும் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறதால எல்லா குக்கிங் டிஷ்ஷஸ்லையும் பாதி அளவுக்கு மேலே அவங்க அந்த எள்ளை நிறையா யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த எள்ளு நாம இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது இதுக்கு காரத்துக்கு எவ்வளோ மிளகா வேணுமோ அந்த மிளகா போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து வரமிளகாவும் ஒன்று சேர்க்க போகிறோம். அதனால் நான் வந்து மூணு மிளகா போடுறேன், போதும். இப்போ இது கொஞ்சம் வறுபடட்டும். அந்த எள்ளு வந்து பட்டு பட்டுன்னு வெடிக்கிற அளவுக்கு வரும்போது நம்ம இதை பிளேட்டில் எடுத்து வச்சு ஆற வச்சிடலாம். இப்போது இது பாருங்க, நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, இதில் வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இது மாதிரி பேன் எடுத்துக்கிட்டா தான் இந்த பொரியலுக்கு மேட்ச் ஆகும். இப்போ பாருங்க, இதை வந்து நம்ம இந்த கோவக்காவை இதில் சேர்த்துடலாம்.
இப்போ இதை வந்து அப்பப்போ கலந்து விடணும். நாம எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி இதை கொஞ்சம் ரொட்டேட் பண்ணிட்டு இப்போ பாருங்க, இது வந்து இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுடலாம். இப்போ இந்த பொரியலுக்கு வேண்டிய அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போடும்போது இது கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் வதங்கிடும். பாருங்க, இதுக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இப்போ இது அனல் வந்து கம்மியாக தான் நான் வச்சிருக்கேன். இந்த அனல்லையே இது வேகட்டும். மத்தியில வந்து ஒரு ரெண்டு தரம் நம்ம கலந்து விடலாம். அனல் கம்மியிலே இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல நமக்கு வெந்துடும். இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அந்த விழுதுக்கு என்னெல்லாம் அரைக்கணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்தேன். இது ரெண்டு தரம் கலந்து விட்டுருக்கேன். இப்போ பாருங்க, பாதி அளவுக்கு வெந்து போயிருக்கு. இப்போ இது இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருந்தது அப்படின்னா இன்னும் நல்லா சாஃப்டா வெந்து போயிடும். இப்போ இது வெந்துகிட்டு இருக்கிறதுக்குள்ள நாம இந்த விழுதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம இந்த வறுத்து வச்ச பொருட்களை மிக்சியில சேர்த்துக்கிட்டு இது ஃபர்ஸ்ட் ஒரு ரன் கொடுத்துடலாம். இப்போ ரன் பண்ணதை ஒரு தரம் எடுத்து விட்டுடுங்க. இல்லைன்னா அப்படியே பாருங்க, இந்த ஓரமாக நிற்கிறதெல்லாம் அப்படியே கட்டி கட்டியாகவே நிற்கும், மெதிஞ்சு மெதியாமல் இருக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம எடுத்து விட்டுட்டு இப்போ இதில் இந்த வெங்காயம், இதில் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணியிருக்கேன். இது விழுத அரைக்கும் போது அப்படியே உங்களுக்கு கம்மியாயிடும், மிக்சிக்குள்ளே அப்படியே அடங்கிடும். இப்போ இதுக்கு வந்து பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதுக்கு பச்சை மிளகாய் ஒன்று. இந்த பச்சை மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கிறதால ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணுற பச்சை மிளகாவோட காரத்தை பொறுத்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விழுது ரெடி ஆயிடுச்சு. நல்லா நைஸாக பார்த்து அரைச்சிக்கோங்க. இது ரெடியாக இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் கோவக்காய் வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா முக்கால்வாசி வதங்கியிருக்கு. இன்னொரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இருக்கட்டும். இந்த மேல் தோலெல்லாம் நல்லா சுருக்கம் படுற மாதிரி இது பாருங்க, இது மாதிரி எல்லா பக்கமும் ஆகணும். அதுக்கோசம் நம்ம கொஞ்சம் நேரம் விடலாம். உங்களுக்கு எண்ணெய் பத்தலை அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஆனால் இதுல எண்ணெய் இருக்குங்கிறதால நான் மேலே எண்ணெய் விடலை. என்ன பாருங்க, நல்லா மினு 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 நல்லா இருக்கு. கரண்டி போட்டு கலந்தோம் அப்படின்னா இது மாதிரி இருக்கிறதெல்லாம் உடஞ்சிடும். அதனால நான் கரண்டி போட்டு கலக்காம இது மாதிரி கலந்து விடுறேன்.
இது இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ இந்த விழுது நம்ம இதில் சேர்த்துடலாம். இந்த அரைச்ச விழுது மொத்தம் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணியும் சேர்க்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கிறதால இதுக்கு மேலே உப்பு தேவை இருக்காது. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் தண்ணி சேர்க்குறேன். இப்போ இதை கலந்து விடுங்க. அனல் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த குழம்புல வந்து இது அப்படியே வேகணும். நம்ம அரைச்சி விட்ட விழுதுல இது அப்படியே வெந்து நல்லா கெட்டியாயிடும். இப்போ கொஞ்சம் இன்னும் ஒரு அஞ்சு பத்து பர்சன்ட் கோவக்காய் வேக வேண்டியது இருக்கும். இப்போ இந்த விழுதோட வே வேகும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் வந்து இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ இந்த வதக்கிய கோவக்காவை எடுத்து ஒரு பிளே பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு இதே வாண்லியில் எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோவக்காய் போடலாம். இது கொஞ்சம் இன்னைக்கு அடி பிடிச்சிருக்கிறதால நான் அதை செய்யலை. செய்யாம என்ன செய்ய போறேன் அப்படின்னா, எப்பவுமே நான் வந்து கடுகு கொஞ்சம் வறுத்து வச்சிருப்பேன். அந்த கடுகை இப்போ நான் சேர்க்க போறேன். ஏன்னா ஆயில் ஆல்ரெடி இதில் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கும், அதனால அந்த ஆயிலே போதும். இதில் இந்த கடுகு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இது வந்து வெறும் வாண்லியில் அர்ஜென்ட்டுக்கு, அதாவது சாம்பாருக்கெல்லாம் தாளிக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னா இது மாதிரி வறுத்து வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் இதோட கருவேப்பிலை நம்ம கொஞ்சம் சேர்க்கணும். இப்போ கழுவிய கருவேப்பிலை. இப்போ இதை ஒரு தரம் கலந்துட்டு அனல் கம்மி பண்ணி மூடி வைக்கலாம். கடைசியில் நம்ம டேஸ்ட் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா உப்பு வேணால் பொத்து போட்டுக்கலாம். காரம் கரெக்டாக இருக்கும், உப்பு மட்டும்தான் பத்தாது. இப்போ இதை அப்படியே நம்ம சரி பண்ணிக்கலாம். இது அப்படியே கெட்டிப்படட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த விழுது ஊற்றி பத்து நிமிஷம் ஆகுது. இப்போ வந்து நம்ம பாருங்க எவ்வளோ கொஞ்சமாக சுருங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கலக்கும் போது இப்படி இப்படி கலக்காம இது மாதிரி நிதானமாக கலந்து விடணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் இன்னும் இந்த விழுது வந்து நல்லா கெட்டியாகும். நம்ம வந்து எதுக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை இந்த விழுதை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த விழுது வந்து நம்ம சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னா இது மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை சாதத்துக்கு வச்சுக்கிட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்திக்கெல்லாம் வேணும் அப்படின்னாலும் அதை அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு காரம் கூட கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் பத்தலை, உப்பு மட்டும் போட்டுக்கலாம். இப்போ வந்து இன்னும் நீங்கள் இறக்குற சந்தர்ப்பத்தில் கூட உப்பு டேஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னா இந்த தண்ணி வத்திடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கம்மி குவான்டிட்டி சுருங்கிடும். அந்த டைமில் வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து உப்பு எவ்வளோ வேணுமோ அது மாதிரி போட்டுக்கலாம். அது மாதிரியே நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி செய்யுங்க. நான் இப்போ வந்து ஜஸ்ட் கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கேன்.
இப்போ வந்து இது சாதத்துக்கிட்ட கலந்துக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் போனால் அப்படியே கெட்டிப்படும். இப்போ இது வந்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். இப்போ நான் கெட்டியாக தான் எடுக்க போகிறேன். பாருங்க, இந்த கோவக்காய் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. மோஷன் ப்ராப்ளம் நீங்கும், சுகர் பேஷண்ட்ஸு நிறைய சாப்பிடலாம், குழந்தைங்களுக்கு நிறைய ஸ்ட்ரென்த் கொடுக்கும். இதில் வந்து விட்டமின் சி எல்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க, விட்டமின் ஏ சி எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அது மாதிரி இது ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கொழுப்பு குறைக்கும், நரம்புகளில் இருக்கிற கொழுப்பு, ஹார்ட்ல கொழுப்பு தங்காம பார்த்துக்கும். இது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து பல விதங்கள்ல சமையல் செய்யலாம். இது பொரியல் மட்டும் இல்லாம இந்த நிறைய வெரைட்டிஸ் என்னோட லிங்க்லயே நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நான் இந்த கோவக்கால போட்டிருக்கேன். துவையலெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு மூணு நாள் கூட தாங்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் துவையல. கருவேப்பிலை போட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும் துவையல. அது மாதிரி இந்த கோவக்கால நிறைய இருக்கு. சைட் டிஷ்னு நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் இருக்கும். அதே மாதிரி துவையல் வெரைட்டிஸ்லேயும் இந்த கோவக்காவை பற்றி நிறையா கொடுத்துருக்கேன். அது மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இப்போ டிஷ்ஷாக இருக்கும். பாருங்க, குவிக்காகவும் ஆயிடுச்சு. இப்போ நான் இது அடுப்பில் போடும்போது தான் இந்த பக்கம் அரிசி ஒலை வச்சுருந்தேன். இப்போ இது செய்யறதுக்குள்ள சாதமும் முடிஞ்சிடுச்சு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சுன்னா சூடாக உக்காந்து சாப்பிடலாம். அந்த டைம் தான் ஆகும். இதுக்கு மேக்சிமம் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. ஃபார்ட்டி மினிட்ஸுங்கிறது ஒரு சமையலுக்கு அதிகப்படியான நேரம் இல்லை. நம்ம வாங்கி சாப்பிட்றதா இருந்தால் கூட ஸ்விக்கிக்கு ஆர்டர் பண்ணாலும் அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கு அந்த டைம் ஆகும். இந்த டைமில் நம்ம இது மாதிரி நல்லா ஹெல்த்தியாக சுத்தபத்தமாக சூப்பராக சாப்பிடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் நல்ல ஆரோக்கியமான ஒரு உணவாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது இன்னும் கொஞ்சம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நிமிஷத்தில் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது சூப்பரான பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கோவக்காய் எள்ளு பொரியல். இது ஆந்திரா ஸ்பெஷல், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் வேற ஒரு விஷயம், இதில் வந்து நாம வந்து எதுவும் புளிக்கு புளிப்புக்கு ஒன்றும் தக்காளியோ புளியோ சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம், தப்பில்லை. அது அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு புளிக்கரைசல் சேர்க்கல. இது வந்து இந்த நம்ம விழுது ஊற்றும் போது கொஞ்சம் கெட்டியா இருக்கிற புளிக்கரைசல் நம்ம வேணும்னா ஊற்றிக்கலாம். இப்போ கடைசியில இது கடைசி டச்சா இதுக்கு வந்து கொத்தமல்லி மட்டும் போட்டுடலாம். இது கொத்தமல்லி போட்டோம் அப்படின்னா இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது கட் பண்ணி போட்டுடலாம் மேலே. வெறும் நெய் சாதம் இருந்தால் கூட போதும், பருப்பு சாதம் நெய் சாதம் அது இருந்தால் கூட போதும், சூப்பராக வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். சப்பாத்திக்கு சூப்பர் டிஷ்ஷாக இருக்கும். கரம் மசாலா எல்லாம் இருக்கிறதால எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வந்து பரோட்டாவை கூட வச்சுக்கிட்டு சாப்பிடலாம், பரோட்டாவுக்கு வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். பிரியாணி செஞ்சாலும் அதுக்கும் நம்ம இதை தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அதிகமான நேரமெல்லாம் ஒன்றும் இல்லை, ஈஸியாக செய்யக்கூடிய இந்த எள்ளு பொரியல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் friends. Thank you. This is from Sujatha Manoharan.